ஓடுகிறேன். கலப்புக்கு நதியாக நீயே கடலாகி நில். எண்ணுவது முன்னையே, எழுதுவது முன்னையே, உண்ணுவது முன்னையே, உய்ப்பது முன்னையே, என்னை முழுதாய் ஆட்கொண்ட என் தமிழன்னையே, உனக்கு முதல் வணக்கம், உன் அவைக்கும் வணக்கம். இந்தியாவின் ஆபரணம், ரோஜாவின் ராஜா, ஆசிய ஜோதி, சமாதான புறா போன்ற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படும் நேரு மாமாவின் சுதந்திர போராட்ட பங்கை புரியவில்லையா? சுதந்திர போராட்டத்தில் நேருவின் பங்கை தான் உங்களுடன் பகிர வந்துள்ளேன். நவீன இந்தியாவின் சிற்பி என்று அழைக்கப்படும் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி பிரபல வழக்கறிஞர் மோதிலால் நேருவுக்கும் ஸ்வரூபராணி அம்மையாருக்கும் அலகாபாத்தில் மகனாக பிறந்தார். இந்தியாவின் முதல் பிரதமரும் இவரே, விடுதலை போராட்ட வீரரும் இவரே. தனது ஆரம்ப கல்வியை இந்தியாவிலேயே படித்தார். மேல் படிப்புக்காக வெளிநாடு சென்ற இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் லண்டனில் சட்டம் பயின்று பாரிஸ்டர் பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் கமலா கவுல் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஜாலியன் வாலாபாக் படுகொலையே நேருவை சுதந்திர போராட்டத்தில் இழுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு காந்தியடிகள் நடத்திய ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கெடுத்ததற்காக நேரு முதல் முறையாக கைது செய்யப்பட்டார். ஒன்பது ஆண்டு காலம் சிறையிலேயே கழித்தார். இந்தியா விடுதலை அடைந்த பிறகு சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நேரு அவர்கள் சுதந்திர இந்தியாவின் முதல் கொடியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் புதுதில்லியில் ஏற்றும் தனி பெருமையும் இவருக்கே வழங்கப்பட்டது. இந்தியாவின் நவீன இந்தியாவின் சிற்பி என்று அழைக்கப்படும் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரதமரான பிறகு இந்தியாவின் வளர்ச்சிக்காக பல திட்டங்களை கொண்டு வந்தார். இவரது இவரது இந்தியாவின் படைப்புகள் என்ற புத்தகம் மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். ரோஜாவின் ராஜா, காஷ்மீரின் ரோஜா, இந்தியாவின் ஆபரணம், நவீன இந்தியாவின் சிற்பி போன்ற பெருமைகளுக்குரிய நேரு அவர்கள் குழந்தைகளின் மீது மிகுந்த அன்பும் பற்றும் கொண்டவர். இதை வெளிப்படுத்தும் விதமாக இவர் பிறந்த நவம்பர் பதினான்காம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. உலக வரலாற்றை படிப்பதை விட உலகில் வரலாறு படைப்பதே இனிமை என்ற வார்த்தையை கூறி அதன்படி வாழ்ந்து காட்டிய நம் நேரு மாமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மா மே மாதம் இருபத்தி ஏழாம் நாள் மாரடைப்பால் இயற்கையின் மடியில் சாய்ந்தார். ஒரு ஜனநாயகமான சமத்துவமான நாட்டை உருவாக்க வேண்டும் என்ற நேருவின் கனவுதான் இந்தியாவிற்கு வலுவான அடித்தளத்தை அமைத்தது என்றால் மிகையாகாது என கூறி என் உரையை நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். நன்றி, வணக்கம். Happy Children's Day to you all.